உசிலம்பட்டி அருகே தாய்க்கு நிகராக கருதப்படும் தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தை தாய்மாமன் தினமாக உசிலம்பட்டி பகுதி மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். தென் மாவட்டங்களில் உள்ள கலாச்சாரங்களும் நடைமுறைகளும் பழமை மாறாதது. வருங்கால சந்ததிகளுக்கு உறவு முறைகளின் உன்னதத்தையும் கலாச்சாரத்தையும் எடுத்துரைக்கும் விதமாகவும் ஒவ்வொரு விழாக்களும் கொண்டாடப்படுவது வழக்கம். அவ்வாறு ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை தாய் தந்தைக்கு நிகராக கருதப்படும் தாய் மாமனை போற்றும் விதமாக ஆடி பதினெட்டு தினத்தை தாய்மாமன் தினமாக அறிவித்து கடந்த எட்டு ஆண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் தென் மாவட்ட மக்கள். தாய்மாமன் என்பவர் தாயின் சகோதரர். தனது சகோதரிகளுக்கு குழந்தை பிறந்தவுடன் சீனிப்பால் குழந்தைக்கு முதல் உணவாக அளிப்பதில் துவங்கி காதணி விழா, பூ புனித நீராட்டு விழா, நிச்சயதார்த்தம், திருமண விழா மற்றும் இறுதியாக இறந்த பின்னும் தாய்மாமன் கொடியாக ஒரு செம்பு நீரை இறந்த உடலுக்கு ஊற்றி இறுதி மரியாதை செய்த பின்பே நல்லடக்கம் நடைபெறும் என்ற வகையில் இன்ப துன்பத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு தாய்மாமன் தனது பங்களிப்பை அளித்து வருகிறார். இதற்காக அவர் தன் உழைப்பில் சேகரிக்கும் எழுபது சதவிகித பணத்தையும் சீதனமாக கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் வரும் ஆடி பெருக்கு தினத்தின் போது தனது விதை நெல்மணியையும் சகோதரிகளின் குழந்தைகள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் சீதனமாக அளிப்பது வரலாறு. இந்த தாய்மாமன் பங்களிப்பை அறிந்த பெண்கள் யாரும் சொத்திற்காக சண்டையிடுவது இல்லை எனவும் தாய்மாமனாக உள்ள தனது அண்ணன் தம்பிகள் செய்யும் சீதனமே போதும் என பெருமையோடு அவர்களை வணங்குவார்கள் என கூறப்படுகிறது. அவ்வாறு தாய்க்கு நிகராக உள்ள இந்த தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி பதினெட்டு தினத்தை தாய்மாமன் தினமாக அனுசரித்து தனது மொத்த பங்களிப்பையும் தரும் தாய்மாமனுக்கு மரியாதை செய்து அவர்களிடம் ஆசி பெறும் மருமகன்கள் அவர்களை வணங்கி தானியங்களையும் பரிசாக வழங்கி வருகின்றனர். கடந்த எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த திருவிழா நேற்று ஒன்பதாவது ஆண்டாக உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் கோட்டை மந்தை கருப்பசாமி கோவிலில் வெகு விமர்சையாக நேற்று கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தாய்மாமன்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்த மருமகன்மார்கள் தாய்மாமனிடம் தானியங்களை பெற்று ஆடிப்பெருக்கில் விதை விதைப்பதற்காக எடுத்துச் சென்றனர். இந்த விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று தங்களது தாய்மாமன்களுக்கு மரியாதை செய்து ஆசி பெற்றனர். பேட்டி உமா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
வணக்கம். இங்க வந்து தாய்மாமன் தினம் ஒவ்வொரு வருஷமும் மிக சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒன்பதாவது வருஷம். இந்த வருஷம் தாய்மாமன் தினம்ன்றது உம் வெகு விமர்சனையா எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, தாய்மாமன்களுக்கு வந்து மரியாதை செலுத்துற ஒரு தினமா கொண்டாடப்படுது. ஆஹ் ஆசிரியர் தினம், ஆஹ் காதலர் தினம், அந்த மாதிரி ஒவ்வொரு தினம் கொண்டாடுற மாதிரி நம்ம தாய்மாமன் தினம் ஆடி பதினெட்டு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
இதே மாதிரி எல்லாரும் கொண்டாடுற, இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது கருத்து. தாய்மாமன்கிற உரிமையை வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு வந்து கொண்டு வர்றவங்க உரிமையை கொடுக்கிற ஒரு உம் உறவு தான் தாய்மாமன் உறவு. தாய்மாமன் உறவு அப்படிங்கிறது வந்து குழந்தைக்கு தொப்புள் கொடியை எடுத்து சீனிப்பால் தொட்டு வைக்கிறது முதல் உரிமை. அடுத்து இரண்டாவதா வந்து அந்த குழந்தைய தன்னோட மடியில உட்கார வச்சு காது குத்தி மாமன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்திரப்படுத்துற உறவு ரெண்டாவது. அடுத்து ரெண்டாவதா செய்யக்கூடிய சீரு, பெண் பிள்ளையா இருந்தா ஆஹ் பூ புனித நீராட்டு விழா சொல்லி ஆஹ் அந்த மரியாதையும் அந்த பொண்ணுக்கு வந்து அதுக்கு ஒரு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு உறவு மூணாவதா. நான்காவதா வந்து நிச்சயதார்த்தம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆஹ் தாய் மாம மாலை வந்து கொண்டு வந்து போட்ட உடனே தான் அந்த பிள்ளைக்கு வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ நிச்சயம் பண்ணுவாங்க, பேசுவாங்க, முடிப்பாங்க. திருமணத்தின் போதும் அதே மாதிரியே தாய்மாமன் வந்து மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாருமே வந்து மற்ற உறவுகள்லாம் மாற மாலை போடுவாங்க. அந்த தாய்மாமங்கிற உறவுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட கோரிக்கை.
எல்லாருக்கும் ஒரு தினம் கொண்டாடுறாங்க. இந்த தினம்
எல்லா எல்லாரும் ஒவ்வொரு தினம் கொண்டாடுற மாதிரி இந்த தினத்தை வந்து நம்ம கள்ள அறக்கட்டளை சார்பா ஒவ்வொரு வருஷமும் மிக சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லா சமூகத்திலையும் மாமங்கிற உறவு இருக்கு. எல்லா சமூகமும் இந்த உறவை வந்து கொண்டாடணும்ன்றத ஒரு வேண்டுகோளா கேட்டுக்கிறேன். என்னோட பேர் உமா.